ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் டேஸ்டியான ஒரு கோவக்காய் வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்போது கோவக்காய் சாப்பிடாதவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வெரைட்டி ரைஸ்க்கு சைட் டிஷ்ஷாக நல்லாயிருக்கும். குயிக்காக பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கோவக்காயை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் முழு மல்லி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம், தோலோடவே ஒரு 4 பல் பூண்டு சேர்த்து நல்லா சதைச்சிக்கோங்க. இந்த மாதிரி ஒன்றுக்கு பாதியாக சதைச்சி எடுத்துக்கோங்க. சூடு பண்ணி ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்க இஷ்டம் இல்லைன்னா ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் பண்ணும்போது ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு காஞ்ச வத்தல் கிள்ளி போட்டுக்கோங்க. கடுகு பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ இதில் ஒரு 6 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு பாதி வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை லேசாக வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம சதைச்சி வச்ச மல்லி, ஜீரகம், பூண்டு மிக்ஸு சேர்த்துக்கோங்க. அதையும் பச்சை ஸ்மெல் போக வதக்கிக்கோங்க. இதையும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற கோவக்காயும் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 200 கிராம் கோவக்காய் எடுத்திருக்கேன். கோவக்காயும் அந்த எண்ணெயிலே ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. கோவக்காயும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. மூடியை திறந்துட்டு அப்பப்போ இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. வேகட்டும். கோவக்காய் நல்லா வெந்துட்டு இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போக வதக்கிக்கோங்க. கடைசியில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. நம்மளோட கோவக்காய் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிட்டு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.